ஜெம் மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஆதரவு குழு மற்றும் சிறப்பு உதவி எண் அறிமுகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு லேப்ரோஸ்கோபி துறையில் உலக அளவில் தனித்துவம் கொண்ட மையமாகவும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கான நவீன தீர்வுகளை வழங்கக்கூடிய இந்தியாவின் முன்னணி சிறப்பு மருத்துவமனைகளில் ஒன்றான கோவை ஜெம் மருத்துவமனை விளங்குகிறது. இந்நிலையில் ஜெம் மருத்துவமனை சார்பில் பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேக ஆதரவு குழு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான நம்பகத்தன்மையான தகவல்களை பெற சிறப்பு உதவி எண் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு, தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் இணை நிர்வாக இயக்குநர் டாக்டர் பி பிரவீன்ராஜ், பெருங்குடல் அறுவை சிகிச்சை தலைவர் டாக்டர் ராஜபாண்டியன் ஆகியோர் அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து பெருங்குடல் புற்றுநோய்க்கு ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நோயை வென்ற மக்களுடன் இணைந்து ஆதரவு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இவ்வித புற்றுநோய் குறித்தும் அதன் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவர் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். இந்த குழு மூலம் இந்த நோய்க்கான சிகிச்சை பெறுபவர்களுக்கு மன ஆதரவை, சரியான தகவல்களையும் நம்பிக்கையையும் வழங்குவதே இதன் முக்கிய குறிக்கோளாக அமைந்துள்ளது. அதேபோல பெருங்குடல் புற்றுநோய் சிறப்பு உதவி எண் மூலம் இந்த வகை புற்றுநோயின் தடுப்பு நடவடிக்கைகள், இதற்கான பரிசோதனை, சிகிச்சை வழிமுறைகள், சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு மற்றும் உளவியல் ஆதரவு குறித்த வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட உள்ளதாக டாக்டர் பழனிவேலு தெரிவித்தார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து மீண்டவர்களுக்கு காவல் ஆணையர் மற்றும் டாக்டர் பழனிவேலு விருதுகளை வழங்கி வாழ்த்தினார். பெருங்குடல் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கையின் ஒரு பகுதியாக ஜெம் மருத்துவமனை மாவட்டங்கள் முழுவதும் பரிசோதனை திட்டங்கள் மற்றும் மருத்துவ முகாம்களை தொடர்ந்து நடத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் டாக்டர் சத்தியமூர்த்தி மற்றும் டாக்டர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
க்கான புற்றுநோய் சப்போர்ட்டிவ் குரூப் லான்ச் பண்ணப்பட்டது. இதை பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் சிகிச்சை செய்து கொண்டவர்களுடைய சர்வைவர்ஸ் டே, அதாவது அவர்களுடைய அச்சீவர்ஸ் அப்படிங்கிற தினமாகவும் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாநகர போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் ஐபிஎஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த முகாமில் கலந்து கொண்டார். இன்று மலக்குடல் புற்றுநோய் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளை விட பன்மடங்கு அதிகரித்து கொண்டு வருவது, அதுவும் இல்லாமல் இளம் வயதை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அதற்கு காரணம் என்று எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய உணவு முறை, நமது சா ரெண்டாவது புகைப்பிடிக்கும் பழக்கம், போதிய அளவு தேக பயிற்சி இல்லாத ஒரு காரணமாக மக்களிடையே ஒபிசிட்டி, அதாவது உடலில் அதிக கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை கண்டறிகிறோம். இது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸாகவும் நம்முடைய க பொதுவாக கலந்து கொண்டிருக்கிறதுனால இந்த புற்றுநோய்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை வந்து ஒரு ஜெம் மருத்துவமனை ஒரு விழிப்புணர்வு முகாமாக மார்ச் மாதம் முழு அந்த பிப்ரவரி மாதம் முழுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வகையில் வந்து இன்று சப்போர்ட்டிவ் குரூப் வந்து அங்காங்கே முகாம்கள் நடத்துவதும், பொதுமக்களிடையே வந்து பேசி புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு உருவாக்குவதும், அது மட்டுமல்லாமல் ஸ்கிரீனிங் டெஸ்ட், பெருங்குடல் மலக்குடல் வரக்கூடிய புற்றுநோய்களை மிக எளிதாக கண்டறியலாம். பிளட் டெஸ்ட் பண்ணி மார்க்கர்ஸ் பார்க்கறது மூலமும், சிக்மோடோஸ்கோப் அல்லது கொலனோஸ்கோப் மூலமும் பெருங்குடலில் இருக்கக்கூடியதை பண்ணலாம். இது மலக்குடல் புற்றுநோய் வருவதற்கு முன்கூட்டியே யார் யாருக்கு புற்றுநோய் வரும் என்பதை கூட கண்டறிய இப்பொழுது போதிய கருவிகள் இருக்கின்றன. அதற்கு முக்கிய காரணம் ஒன்று, பாலிப்புங்கிற சிறு சிறு கட்டிகள் தான் பிற்காலத்தில் புற்றுநோயை மாறும். யார் யாருக்கு பாலிப்பு இருக்கோ அதை வந்து அந்த ரிமூவ் எண்டோஸ்கோப் மூலமே எடுத்து விடுவதன் மூலம் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லை, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், ஐபிடி அப்படிங்கிற ஒவ்வாமை நோய்கள் பெருங்குடலில் அதிகமாக காணப்படுகிறது. அதற்கு அதை கூட சரியான முறையில் சிகிச்சை அளித்தால் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம். அதனால் இந்த காலத்தில் வந்து லேப்ரோஸ்கோப்பி ரோபோட்டிக் மூலம் செய்யும் பொழுது அறுவை சிகிச்சையில் ரத்தம் தேவையில்லை, வலி இருப்பதில்லை. மிக சில நாட்களிலேயே முழுமையாக குணமடைந்து அன்றாட வேலைகளை செய்ய வாய்ப்பாக இருக்கிறது. இந்த பொது செய்தி மக்களுக்கு தெரியாததுனால அவங்க வந்து இன்னும் பழையபடியே பயந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அவ்வப்பொழுது பரிசோதனை செய்ய வர்றதில்லை. அதனால அவங்க இன்னும் பாதிக்கு மேலே உள்ளவர்கள் முற்றி நிலையில தான் புற்றுநோய்கள் தெரிஞ்சு மருத்துவமனைக்கு வர்றாங்க. அதனால தான் இன்னும் கூட சக்ஸஸ் ரேட் அதிகமாக இல்லாமல் இருக்கிறது. மக்களை விழிப்புணர்வு ஏற்பட்டால் ஒன்று புற்றுநோய் வராமல் தவிர்க்கவும் வாய்ப்பு இருக்கிறது. லேப்ரோஸ்கோப் ரோபோட்டிக் மூலம் சிகிச்சை அளித்தால் முற்றிலுமாக குணமடையும் வாய்ப்புள்ளது. இதை மக்களிடையே நம்ம வந்து விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும். இன்று கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் மலக்குடல் பெருங்குடல் புற்றுநோய் சிகிச்சை கொண்டவர்கள், கடந்த ஆண்டுகளில் உள்ளவர்கள் என்று அவர்களுடைய அனுபவத்தை பொதுமக்களே கலந்து கொள்வதற்காக இன்னைக்கு அச்சீவர்ஸ் மீட் அப்படிங்கிறது ஜெம் மருத்துவமனை ஏற்பாடு செய்திருக்கிறது. அதில் அவர்கள் எல்லாம் தங்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். இதன் மூலம் பொதுமக்களிடையே நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது.
மார்பக புற்றுநோயெல்லாம் இவ்வளோ.
ஒரு எல்லா புற்றுநோயுமே நாலு கட்டம், கட்டம் ஒன்று ரெண்டு, அந்த ஸ்டேஜஸ், அந்த ஸ்டே டூ ஸ்டேஜ் வரலும் இருக்கிறத முழுமையாக ஆப்ரேஷன் லேப்ரோஸ்கோப் மூலமே எடுத்துடலாம். ஸ்டேஜ் த்ரீ போகும் பொழுது நம்ம வந்து கீமோதெரப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. சில சமயங்களில் வந்து நிணநீர் கட்டிகள் இருக்கிறது தெரிஞ்சதுன்னா ஆப்ரேஷன் பிறகு நம்ம கீமோதெரப்பி, இம்யூனோதெரப்பி கொடுத்து அதை நம்ம கட்டுப்படுத்தலாம். இப்பொழுது வந்து ஸ்டேஜ் ஆறில் ஆரம்ப இதில் கண்டுபிடிச்சா நூற்றுக்கு நூறு குணமடையுங்கிறத இதிலும் இன்னைக்கு ஜப்பான் கொரியாலும் போனீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் உள்ளவங்க இந்த புற்றுநோய்க்காக லேப்ரோஸ்கோபி ரோபோட்டிக்கில் தான் சிகிச்சை செய்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இன்னும் பத்து பர்சன்ட் குறைவாகத்தான் லேப்ரோஸ் ரோபோட்டிக் பண்ணப்படுகிறது. இன்னும் ஓப்பன் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனுக்கும் இந்த லேப்ரோஸ்கோப்பிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, லேப்ரோஸ்கோபி ரோபோட்டிக்கில் பத்துலேருந்து இருபது மடங்கு பெருசுபடுத்தி காமிக்கும். அது மட்டும் இல்லை, சாதாரணமாக புற்றுநோய் செல்களை நம்ம ஓப்பன் ஆப்ரேஷனில் பார்க்க முடியாது. பட் லேப்ரோஸ்கோபி ரோபோட்டிக்கில் இந்த கேன்சர் செல்ஸ்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை அது இருக்கிறதுனால நம்ம எந்த அளவுக்கு பரவி இருக்கோ அதை முழுமையாக எடுக்க முடியும். அதனால லேப்ரோஸ்கோபி ரோபோட்டிக் தான் கோல்ட் ஸ்டாண்டர்டாக இப்போ வருகிறது. அதனால ஜெம் மருத்துவமனை மற்ற மருத்துவர்களுக்குமே பயிற்சி கொடுத்து இது எல்லா இடத்துலையும் இந்த சிகிச்சை முறை பலவாகணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள்.
லேப்ரோஸ்கோபில வந்து.
மருத்துவர்கள் பயிற்சி இல்லாததுனால இன்னைக்கு இன்னைக்கு வந்து குறைவானவர்கள் தான் லேப்ரோஸ் ரோபோட்டிக் பண்ணுறாங்க. ஆனால் மருத்துவர்களுக்கும் பயிற்சி கொடுக்கணும், பொதுமக்களிடையே விழிப்புணர்வு உருவாக்கணும். அது எம்பிபிஎஸ் போன்ற ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்களுக்குமே என்னுடைய மருத்துவ வளர்ச்சி தெரியணும். தெரிஞ்சால் தான் அவங்களும் கூட யார் யாருக்கு என்னென்ன டெஸ்ட் பண்ணணுங்கிறது. ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுங்கிறது எல்லாத்துக்கும் எப்பவும் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எந்தெந்த பருவத்தில் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும். ஒரு குடும்பத்தில் வந்து மலக்குடல் புற்றுநோய் வந்துன்னா அந்த குடும்பத்தில் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், அவங்களுக்கு அடிக்கடி பண்ண வேண்டியது வரும். பாலிப்பு ஒரு உதாரணம் இருந்ததுன்னா அந்த பாலிப்பு இதை எடுத்துட்டோம்னா புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஃபெமிலியல் பாலிப்பஸ்ங்கிறது குடும்ப குடும்பமாக வரக்கூடிய ஒன்று. அவங்களுக்கு வந்து முன்கூட்டியே மலக்குடல் எடுத்தது மூலம் புற்றுநோய் வராமல் தவிர்க்கலாம்.